ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி காமெடி கதையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சிரிக்க முடிஞ்சா சிரிங்க, சிரிக்க முடியலன்னா ஏன் சிரிக்க முடியலன்றத கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள் போகலாம். ஒருவர் ஒரு காபி ஷாப்பை விட்டு வெளியே வரும்போது ஒரு வித்தியாசமான இறுதி ஊர்வலம் செல்வதை பார்த்தார். ஒரு சவப்பெட்டியை முதலில் எடுத்துச் செல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மற்றொரு சவப்பெட்டி செல்கிறது. அதற்கு பின்னால் ஒரு மனிதன் கருப்பு நாயை பிடித்து கொண்டு நடந்து செல்கிறார். அந்த மனிதருக்கு பின்னால் ஒரே வரிசையாக இருநூறு ஆண்கள் நடந்து செல்கிறார்கள். இதை பார்த்த காபி ஷாப்பிலிருந்து வெளியே வந்த மனிதருக்கு ஒரே ஆர்வம், அடக்க முடியவில்லை. அப்போது அந்த காபி ஷாப் மனிதர் கருப்பு நாயுடன் நடந்து கொண்டிருந்தவரிடம் சென்று, தயவு செய்து என்னை மன்னிக்கவும், உங்களை தொந்தரவு செய்வதற்கு. இந்த மாதிரியான ஒரு இறுதி ஊர்வலத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. எல்லோரும் ஒரே வரிசையில் உங்கள் பின்னால் வருகிறார்கள். இது யாருடைய இறுதி ஊர்வலம் என்று கேட்கிறார். அதற்கு அந்த கருப்பு நாயுடன் இருக்கும் மனிதர், முதல் சவப்பெட்டி என் மனைவி உடையது என்கிறார். ஏன், என்ன ஆயிற்று உங்கள் மனைவிக்கு என்று கேட்கிறார் அந்த காபி ஷாப் மனிதர். என்னுடைய நாய் என் மனைவியை கடித்து கொன்றுவிட்டது. இரண்டாவது சவப்பெட்டி என்னுடைய மாமியாருடையது. அவர்கள் என் மனைவியை காப்பாற்ற முயன்றபோது அவர்களையும் கடித்து கொன்றுவிட்டது. ஒரு நிமிட மௌனத்திற்கு பிறகு அந்த காபி ஷாப் மனிதர் அந்த கருப்பு நாயுடன் இருக்கும் மனிதரிடம் கேட்டார், இந்த நாயை எனக்கு சிறிது நாட்கள் தர முடியுமா என்று. அதற்கு அந்த நாயை வைத்திருக்கும் மனிதர் சொன்ன பதில், பின்னால் வரும் வரிசையில் போய் நில்லுங்கள் என்றார்.
哎呦我的妈！